Hi friends, welcome to Tamil cook vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா ஹெல்த்தியான மார்னிங் டைமில் சாப்பிடக்கூடிய சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாவுக்கு ஊற வைக்க தேவையான பொருள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இந்த கப்பு அளவு பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பில் எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு கப் அரிசி சேர்த்துக்கலாம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசிங்க. இந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி கூட யூஸ் பண்ணலாம். நான் இந்த கப்பில் ரெண்டு கப் அரிசி எடுத்துருக்கிறேன். அடுத்து இதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து இது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா அலசிட்டு இந்த பச்சை பயிர் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு இது நல்லா ஊற வச்சிடலாங்க. நம்ம இப்படி ஊற வைக்கலாம், அப்படி இல்லைன்னா நைட்டே ஊற வச்சு கூட காலையில் கூட செய்யலாம். அவ்வளோதான். அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இப்போ பார்க்கலாம். பாருங்கள், இந்த அரிசி பச்சை பயிரெலாம் நல்லா ஊறி இருக்குது. இந்த தண்ணியை அப்படியே வடிகட்டிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி இருந்தால் போதும். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் சோம்பு சேர்க்கறதுக்கு பதிலாக சீரகம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சோம்பு தான் சேர்க்குறேன். சோம்பு சேர்த்து செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இதுதான் கரெக்டான லெவலு. இட்லி மாவு மாதிரி நல்லா கெட்டியாக இந்த மாதிரி இருந்தால் போதும். இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சேர்த்துட்டு இது கூட பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது இதில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் மாவு அரைக்கும் போதே பச்சை மிளகா ரெண்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். இது குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் மிளகா போட்டு அரைக்கல. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ரெண்டு பச்சை மிளகா போட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். மாவு ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. தோசைக்கல் நல்லா சூடானதும் நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்து தோசை போட்டுடலாம். இந்த தோசையில் பார்த்தீங்கன்னா பட்ரு, நெய், எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு பக்கம் நல்லா வேக வச்சிடலாங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததும் அப்படியே திருப்பி போட்டுடலாம். இந்த தோசை ரெண்டு சைடு நல்லா வெந்ததுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயே நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு patchai payiru dosai ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சத்தான இந்த patchai payiru dosaiயை குழந்தைங்களுக்கு வாரத்தில் ரெண்டு அல்லது மூணு தடவை நல்லா தாராளமாக செஞ்சு தரலாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த patchai payiru dosaiயை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு கீழே தெரிகிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.